ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய அருமையான கதை நேர பகுதியில் தினம் ஒரு நீதி கதையுடன் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இதோ இன்றைய உங்களுக்கான கதை தேடல் நேரம் இனிதே ஆரம்பமாகிவிட்டது. வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு கதை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப வசதி வாய்ப்பெல்லாம் யாருக்குமே கிடையாது. எல்லாரும் கொஞ்சம் ஏழ்மையான மக்களாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு வயசான ஒரு மனிதருக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா, திடீர்னு வந்து லாட்ரி சீட் அடிச்சிருதுங்க. பணம் நிறைய பணம் வந்துடுது. உடனே அவருக்கு வந்து அந்த பணத்தை என்ன பண்ணுறது அப்படின்றது தெரியல. அவர் பாட்டுக்கு என்ன பண்ணுறாரு, அந்த பணத்தை புதுசாக நிறைய கண்ணில் பார்த்ததே அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போய் என்ன பண்ணுறாரு, கார் வாங்குறாரு. அவருக்கு தேவையான ட்ரெஸ் நிறைய வாங்கி கோட் சூட் மாதிரிலாம் போடுறாரு. அதுக்கப்புறம் கேப்பெல்லாம் போட்டு ஆளே அப்படியே வித்தியாசமாக மாறிக்கிட்டு ஒரு ஃபாரினர் மாதிரி அப்படியே வித்தியாசமாக வராரு. அந்த ஊருக்குள்ளே இருக்கிற எல்லாருமே பார்க்குறாங்க, யாருடா இவர் இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக தெரிகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அப்படியே கெத்தாக காரில் வர்றாரு. அந்த ஊருக்குள்ளே யாருக்குமே கார் கிடையாது. ஏன்னா அந்த ஊரில் யாருக்குமே வ வசதி கிடையாதுனால யார்கிட்டையும் கார் கிடையாது. இவர் மட்டும் அப்படியே கெத்தாக காருக்குள்ளே அப்படியே காரில் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே வராரு. ஒரு நாள் முழுசாவே வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவர் வந்து அந்த காரில் வந்து ஊர் சுற்றிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனால் வந்து இதில் ஒரு இது என்னென்ன அப்படின்னா, இவருக்கு கார் ஓட்ட தெரியாது. அப்போ எப்படி வந்து கார் ஓட்டுறாரு? ஆனால் ஊருக்குள்ளே எத்தனையோ குழந்தைங்க போகிறாங்க வராங்க, ஆனால் யார் மேலேயுமே அந்த வண்டி இடிக்கலை. எப்படி கார் ஓட்டுறாரு அப்படின்னு யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னா, அவர் வந்து கார் ஓட்ட தெரியலனாலும் என்ன பண்ணுறாருன்னா, ரெண்டு குதிரையை வந்து கார் முன்னாடி கட்டி காரை வந்து அதில் இழுத்து ஓட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அந்த அவருக்கு தெரியல. என்ன தெரியல அப்படின்னா, அந்த காருக்குள்ளே என்ன ஒரு சக்தி இருக்குது, அந்த என்ஜினுக்கான பவர் என்ன அப்படின்றது அவருக்கு தெரியல. அதாவது ஒரு காரோட என்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நூறு குதிரையை வந்து ஒரு ஐம்பது நூறு குதிரை சேர்ந்து ஒரு ஆளுங்களை இழுக்குது அப்படின்னா, அந்த கார் வந்து அந்த ஒரு இன்ஜினை வச்சே வந்து இழுத்துக்கிட்டு போகிற அளவுக்கு அந்தளவுக்கு நூறு குதிரைக்குள்ள சக்தி வந்து ஒரு காரோட என்ஜினுக்கு இருக்கும். அது வந்து அவருக்கு தெரியல. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த காரில் குதிரையை கட்டி இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறார். இப்படியே சுற்றிக்கிட்டே வர்றார். இதுலேருந்து நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த காருக்கான சக்தி என்ன அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அவர் வந்து ஒரு வேற யாராவது ஆளை போட்டு அந்த வண்டியை ஓட்டியிருக்கலாம். பட் அதை எதுவுமே அவர் சிந்திக்கல, முட்டாள்தனமாக தான் இருக்கிறார். அதனால தான் அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, குதிரை கட்டி இழுத்துட்டு போகிறாரு. இப்போ இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, இது வந்து அந்த வயசான அந்த மனிதருக்கு மட்டும் நான் சொல்ல, நம்மளும் எல்லாருமே இன்றைக்கி அப்படித்தான் இருக்கோங்க. நம்மளுக்குள்ளே என்ன டேலண்ட் இருக்குது, நம்மளுக்குள்ளே என்ன பவர் இருக்குது, சக்தி இருக்குது, நம்மளுக்கு என்ன அறிவு இருக்குது அப்படின்றது வந்து நம்ம வந்து சுத்தமாக வந்து யோசிக்கிறதே கிடையாது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க, நம்ம சுற்றி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்றதை மட்டும்தான் பார்க்கணும். அதை நம்ம பண்ணுனா எப்படி இருக்கும், அதுக்கான அறிவு நம்ம கிட்ட இருக்கா, அதுக்கான சக்தி நம்ம கிட்ட இருக்குதா அப்படின்றத நம்ம யாருமே யோசிக்கிறதே கிடையாது.
அது நம்ம மட்டும் கிடையாது, நம்ம குழந்தைங்களையும் வந்து குழந்தைங்களுக்கு எவ்வளோ பா சக்தி இருக்குது, எவ்வளோ அறிவு இருக்குது, எதுவுமே நம்ம யோசிக்கிறத மற்றவங்க குழந்தைங்க இப்படி இருக்குதே அப்படின்றது தான் வந்து நம்ம பார்க்க முடியும். நம்மளுக்குள்ளே என்ன இருக்குது, நம்ம குழந்தைக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றது யாருமே பார்க்கறது கிடையாது. அதனால் இன்றைக்கி நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து நம்மளுக்குள்ளே இருக்க சக்தியை வெளியே கொண்டுக்கிட்டு வாங்க, நம்மளுக்குள்ளே இருக்க டேலண்ட்டை வெளியே கொண்டுகிட்டு வாங்க. அப்படி கொண்டுக்கிட்டு வந்தாவே நம்மளும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு அப்துல் கலாம் மட்டும்தான் வந்து இருந்தார் அப்படின்றது கிடையாது. நம்ம எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு அப்துல் கலாம் ஆகலாம். அதனால் நமக்குள்ளே நிறைய சக்தி இருக்குது, அதை வெளியே கொண்டுட்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்றத வந்து நான் இன்றைக்கி சொல்ல வரேங்க இந்த கதையிலிருந்து. ஓகே, பாய். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளைக்கு இன்னொரு நல்ல கதையுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.